1929 சுயமரியாதை இயக்க மாநாடு செங்கல்பட்டு நடக்குது, பிப்ரவரி மாதம் 18, 19. சமூகத்தில் யாரெல்லாம் புறக்கணிக்கப்பட்டவர்கள் அவங்களெல்லாம் மாநாட்டுக்கு கூப்பிடுறாங்க, அழைப்புதல் அடிச்சு. விதவைகள், வாழாவட்டிகளாக ஒதுக்கப்பட்டவர்கள், விபச்சாரிகள் என்று அவமானம் செய்யப்படுகிறவர்கள், அவர்கள் எல்லாம் இந்த மாநாட்டுக்கு வரணும், இது உங்கள் மாநாடுன்னு கூப்பிடுறான் என் தலைவன். தன் பெயருக்கு பின்னால் ஜாதி பெயர் போட்டுக்கொள்வதை இந்த நாள்ல இருந்து விட்டுறணும்னு ஒரு முக்கியமான தீர்மானம். எல்லாத்துக்கும் பொறுமையா இருந்த பெரியார் கூட இருந்தவங்க, நீதி கட்சி சேர்ந்தவர்கள் கடுமையா பெரியாரோட சண்டை போடுறாங்க. எல்லாத்தையும் ஒத்துக்கிறோம், அது எப்படி நீ வந்து பேருக்கு பின்னால ஜாதி பேர் போடக்கூடாதுங்கிற, நீதி கட்சியில ஏன் பெரியார் சேரலன்னு இப்ப தெரியுதா? சண்டை நடக்குது, கடுமையா போறாங்க பெரியார்கிட்ட. பெரியாருக்காக எதையும் செய்வதற்கு தயாராக இருந்த இந்தியாவின் முதல் நிதியமைச்சர் சண்முகம் செட்டியார், கோயம்புத்தூரை சேர்ந்தவர். அவர் பெரியார்கிட்ட வந்து சண்டை போடுறாரு, இது என்ன நியாயம், இதை ஒத்துக்க முடியாது, நீ எப்படி வந்து பேர் போட வேணாம்னு சொல்லுவே, அதை அந்த தீர்மானத்தை மட்டும் எடுத்துட்டு ஓகேன்றாரு. அந்த மாநாட்டுக்கு பெருமளவில் பணம் கொடுத்துருக்கிற நீதி கட்சிக்காரங்க தான். பெரியார் சொல்றாரு, இதுதான் உன்னால் ஆனதை பார்த்துக்க, இது இருக்கும், இருந்தா இரு, பணத்தை திருப்பி வாங்க, தட்டி இருக்க பிச்சை எடுத்துட்டு போன்ற லெவல்ல பேசுறாரு. அதுல இருந்து இறங்க முடியாதுன்றாரு. அதுதான் அவரோட உரிமை, அதுதான் அவரோட கொள்கை, அவரோட நேர்மை, உண்மை. அதற்கு எப்படி அதற்கு உண்மையாக இருந்து 29இல் இவ்வளவு எதிர்ப்புக்கு பிற்பாடும் தனக்கு பணம் கொடுத்தவன் நண்பர், அதிகார வர்க்கத்தை சேர்ந்தவன், பெரிய ஆளுங்கட்சி சேர்ந்தவன், ஆதிக்க ஜாதிக்காரன் எல்லாம் சேர்ந்து தன் தோழமையானவர்களெல்லாம் நெருக்கடி கொடுத்த போதும் தன் பெயருக்கு பின்னால் ஜாதி பேர் போட்டுக்கொள்ளக்கூடாது என்பதை சட்டம் தீர்மானமாக்கி சமூகத்தில் அமுல்படுத்தினா. இன்னைக்கு அவன் பேருக்கு பின்னாலுமே ஜாதி பேர் இல்லை.